உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அக்டோபர் மாத பலன்கள், அதிரடி அற்புதமான அக்டோபர் மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம்? கடக ராசிக்கு.
பொதுவாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க எல்லாருடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், நல்ல யோகங்களை பெற வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். புரிஞ்சுட்டு அதே நேரம் நீ ஒவ்வொருவரும் செய்கின்ற தொழில் வியாபாரம் விருதி அடைய வேண்டும். முக்கியமாக படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். முக்கிய அரசாங்க வேலை கிடைக்கணும். அரசாங்க வேலை பணம் கட்டியிருப்பாங்க, வேலை கிடைக்காது. இல்லை வெளிநாட்டுக்கு பணம் கட்டியிருப்பாங்க, அந்த வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையில அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கணும். எத்தனையோ வருடங்கள் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வருஷ கணக்கு அலைவாங்க, கல்யாணம் முடியாது. அந்த கல்யாணம் நல்லபடியாக முடியணும். அதான் கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ நல்ல பொருத்தங்கள்லாம் பார்த்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. ஆனால் குழந்தை இல்லாமல் வேதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் அந்த குடும்பத்துக்கு வம்ச வாரிசு கிடைக்கணும். கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைங்க. எல்லா பொருத்தமும் பார்த்து தான் கல்யாணம் முடித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒத்தே போகல, பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க பிரச்சனை தீரணும், குடும்பம் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அடுத்து என்ன? சொத்து பிரச்சனைகள். சொத்து பிரச்சனைகள் எப்போ சரியாகும்? அதே என்ன, சொந்த வீடு வாங்க முடியுமா? சொந்த வீடு கட்ட முடியுமா? ஏகப்பட்ட பணத்தை ஒரு இடத்த கொடுத்து ஏமாந்து போனால் அந்த பணம் கிடைக்குமா? ஆக வீட்டில் என்னென்னமோ நடக்குதுங்க. வீட்டில் என்னென்னமோ நடக்குது. நான் சொந்த தொழில் பார்க்கலாம்னே தெரியல. ஏதோ திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு இருக்கேன். என் சொந்த தொழில் பார்க்கலாமா இல்லாட்டி தொழிலை விட்டுடலாமா? ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா நட்டத்துக்கு மேலே கடனுக்கு மேலே கடன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிதாங்க நாங்களும் எத்தனையோ இடத்துல ஜாதகத்தை பார்த்து வெந்து நொந்து போய் எத்தனையோ இடம் ஜாதகத்தை பார்த்து பார்க்காத இடம் பாக்கி இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஒன்றுமே நடக்காமல் வந்து நொந்து போயிருக்கோம். கொஞ்சம் பொறுங்க. இப்படி வேதனைப்படக்கூடிய உங்களுக்கு தான் இந்த விளக்கம் உறுதியான உத்தரவாதம் இந்த நிகழ்ச்சியின் மூலம்.
முதல்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா இறைவன் போட்ட விதி. பிரம்ம வேதத்தில் ஜோதிட சாஸ்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது பிரம்மனால். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. நான் 30 ஆண்டுகள் அனுபவத்தில் பார்த்துட்டேன். ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, இல்லை கொடுக்கலாங்கள் பிரச்சனைகளா, இல்லை அரசு வேலை கிடைக்கலையா, எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனைக்காக அப்படி ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா பிரம்ம வேத சாஸ்திரத்தில் போய், அதாவது 18 சித்தர்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி, அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் பிரச்சனைகளை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடந்தேயாக நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. அது சந்தேகம் இல்லை. திரும்ப தான் சொல்றேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வரவே கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும்.
அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 31 வரை இருக்கக்கூடிய அற்புதமான யோக பலன்கள், தெய்வீக தன்மை கொண்ட பலன்கள், சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று உறுதியாக அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும். இங்கே பார்த்து இங்கே பார்த்து நடக்கல என்ற வார்த்தையை அவர்கள் இங்கே பார்த்தா கண்டிப்பாக நடக்கணும். இங்கேயும் பார்த்து நடக்கலைன்னு வந்துடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ இந்த அக்டோபர் மாத பலன்கள் கடகராசிக்கு நம்ம அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் தொடங்கிய மறுநாள் அக்டோபர் 2 2/10/2024 அன்று ஒவ்வொரு குடும்பத்திலும் அதாவது ஏற்பட்ட பிதுர்க்கள் தோஷம், கடுமையான பிதுர்க்கள் தோஷம் நீங்கக்கூடிய மகாலய அமாவாசை என்பது அக்டோபர் 2 வருது. அதனால் சரியான முறையில் அதை நிவர்த்தி பண்ணி கடைபிடிச்சிங்கன்னா அந்த மகாலய அமாவாசை முறைப்படி அந்த பிதுர்க்கள் திதியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிதற்குடைய ஆசீர்வாதத்தை பெற்று குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடிய நிலை இருக்கும். அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடிய நிலை நிச்சயமாக ஏற்படும். அதாவது பிதற்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது என்பது அவருடைய கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். அந்த கோபதாபங்கள் நீங்கி பிதற்கள் ஆசி வழங்க ஆரம்பித்து விட்டால் அமோகமாக உங்கள் வாழ்க்கை அமையும்.
ஆக கடுமையான பிதற்குள் தோஷம் நீங்கக்கூடிய ஒரு நாள் தான் மகாலய அமாவாசை. அது 2/10/2024 ஏற்படுகிறது. அடுத்து அக்டோபர் 25 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஒவ்வொரு குடும்பத்திலும் தொழில் வியாபாரங்கள், வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரங்கள் பெருகுவது, ஒவ்வொரு குடும்பத்திலும் தொழில் வியாபாரங்கள் நல்லபடியாக சிறப்பாக அமைவதற்காக சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது, தொழில் விருத்தி ஆவதற்கு. அடுத்த நாள் 26/10/2024 ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள பிள்ளைகளுடைய கல்வி சிறந்து விளங்குவதற்கு விஜயதசமி கொண்டாடப்படுகின்றது. இப்படிப்பட்ட சிறந்த ஒரு அக்டோபர் மாதத்தில் நமக்கு நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கிறது இந்த அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாத கிரக அமைப்புகளை பார்ப்போம். கடகராசிக்கு இப்போ அக்டோபர் மாதத்துடைய கிரக அமைப்புகளை பார்ப்போம். இப்போ முதல்ல கடகராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன், புதன், கேது. கடகராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன், கடகராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி, கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு, கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு, கடகராசிக்கு 12ஆம் இடத்தில் ஆரம்ப நிலையில் செவ்வாய். அப்புறம் மாறுது, செவ்வாய் அப்புறம் வந்துடுறாரு, கடகராசிக்கு உள்ளே வந்துடுறாரு. இப்ப முதல்ல பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன், அதாவது முதலில் எடுத்த எந்த ஒரு முயற்சியும், மனதில் நினைக்கின்ற எந்த ஒரு முயற்சியும், வேலை முயற்சிகளாக இருந்தாலும் சரி, வியாபார முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் பயணங்கள் ஏற்பட்டு சில மனிதர்களை சந்தித்து அந்த வேலை வாய்ப்பு தொழில்களை உருவாக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். கண்டிப்பாக வெற்றி அடையும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய நிலை ஏற்படும். அப்போ இந்த 3ஆம் இடம் கொஞ்சம் முயற்சிகள், உங்களுடைய செய்யக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றி வரக்கூடிய நிலையில் ஏற்படும், முன்னேற்றங்கள் உறுதியாக ஏற்படும். அதுக்கு அடுத்தாற்போல் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் நல்ல கல்வி கற்கக்கூடியவருக்கு கல்வி யோகத்தையும், கல்வியினால் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய யோகத்தையும், சூரியனோடு சேரும்போது அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம், அதாவது அரசு உத்தியோகம் நல்ல பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானத்தில் சூரியன் புதனும் சேர்ந்திருக்கிறது, அது மாற்றம் இல்லை. மேலும் கடகராசிக்கு 4ஆம் இடத்தில், 4ஆம் இடம் என்பது சாதாரண இடம் கிடையாது. 4ஆம் இடத்தில் அதுவும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது வாகன யோகம், சொத்து யோகம், பூமி இடம், வாசல், சொத்து யோகம் என்று சொல்லக்கூடியது, பதவி, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வுகள், மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழக்கூடிய மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறந்த காலமாக 4ஆம் இடம் சுகஸ்தானம், அத்தனை சுகங்களை பெறக்கூடிய ஸ்தானத்தில் சுக்கிரன் வீட்டு. சுக்கிரன் சாதாரணமாக சுகபோக வாழ்வை அள்ளித்தரக்கூடியவர்.
அப்படிப்பட்ட சுகபோக வாழ்வை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது உலகத்தில் அத்தனை சுகங்களையும் நமக்கு ஏற்படும், அத்தனை செல்வங்களும் ஏற்படும், நல்ல வாகன யோகங்கள் ஏற்படும், வருமானங்கள் அதிகப்படும், முன்னேற்றங்கள் அதிகப்படும். அதில் சந்தேகமே இல்லை. அடுத்து கடகராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி இருந்தால் அதிரடி யோகமாக, அது அஷ்டமத்து சனி என்பதை விட அள்ளித்தரும் யோகமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லி, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி அள்ளித்தரும் யோகமாக அமைந்திருக்கிறது, அதுல பாதிப்பே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? அதாவது எதிர்பாராத அளவுக்கு காசு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சர்வசாதாரணமாக ஒரு விஷயத்தை நினைச்சிருப்போம், இதெல்லாம் எங்கே நடக்க போகணும்னு நினைச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து அதிரடி அள்ளி கொடுக்கக்கூடிய யோகமாக மாறிடும். கடகராசிக்கு உறுதியாக நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. அரசு வேலை, அரசு பதவி, அரசு பதவி உயர்வு, நல்ல தொழில் வியாபாரம், வருமானம் என்று அதிகப்படக்கூடிய நிலையில் இந்த அஷ்டமத்து சனி அதிரடி யோகத்தை உறுதியாக செய்கிறது. சரி, அடுத்து இந்த அக்டோபர் மாதத்தில் அந்த அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் வீட்டில் இருப்பதனால மேலும் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எந்தவித பாதிப்பும் இல்லை. வேறு இன ஜாதி மக்களால் பல நன்மைகளை பெறக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கு. அடுத்து கடகராசிக்கு சொல்லவே வேணாம். 11ஆம் இடத்துல வழக்கம் போல குரு வந்து தனத்தையும் லாபத்தையும் வேலை வாய்ப்பு வருமானத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித் தருகின்ற ஒரு சிறந்த யோகத்தில் இந்த அக்டோபர் மாதம் ஒரு சிறப்பான யோகத்தில் இருக்கிறார் குரு பகவான். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கடகராசி சொல்லவே வேணாம். எல்லா துறைகளிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் லாபத்தை அள்ளித் தருகின்ற ஒரு இடமாக அமைந்திருக்கிறது. அதுல மாற்றமே இல்லை. அடுத்து கடகராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் ஒரு இடமாற்றத்தை, தொழில் மாற்றத்தை, இடமாற்றத்தை உருவாக்கும். ஒரு தொழில் ஒரு இடத்துல அந்த தொழில் வந்து கொஞ்சம் தள்ளி மாற வேண்டிய ஒரு நிலை ஏற்படும், வியாபார தொழில். அப்ப இது வந்து அதே நேரத்தில் இடம் 12ஆம் இடத்துல செவ்வாய் சாதாரண விஷயம் இல்லை. வீடு, இடம், கடை, தொழில், புதிய தொழில் ஸ்தானம் உருவாகும். ஒரு கடை, ஒரு நல்ல கடை, வியாபார ஸ்தலங்கள் உருவாகும். ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டக்கூடியவர்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம். ஒரு மருத்துவமனை கட்டவர்கள் மருத்துவமனை உருவாக்கலாம். ஹோட்டல் தொழில்கள். 12ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் மருத்துவமனை தொழில், மருந்து கெமிக்கல் தொழில்கள், கேன்டீன் தொழில்கள், ஹோட்டல் உணவு தொழில்கள்லாம் வந்து நல்லபடியாக அமைருக்கு தான் 12ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கு. அதே இடத்துல 12ஆம் இடத்துல செவ்வாய் சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாய் ஒரு பூமிகாரனாகப்பட்ட செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தால் நிச்சயமாக கடகராசிக்கு வீடு, இடம், வாசல் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அதை உறுதிப்படுத்தக்கூடியவர்கள் ஏற்கனவே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார் 4ஆம் இடத்துல. 4ஆம் இடத்துல வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், சொத்து சுகங்களை அனுப்பிக்கிற இடம்.
12ஆம் இடம் அந்த கனவு நனவாகக்கூடிய இடம். அங்கே போய் பூமிகாரன் செவ்வாய் உட்காந்துடுறாரு. அதனால வந்து நிச்சயமாக அதெல்லாம் நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. அடுத்து கிரக மாற்றங்கள் என்பது வருது. 6/10/2024 புதன் துலா ராசிக்கு வர்றார். அவர் 4ஆம் இடத்துல போய் மேலும் வலிமை அடைகிறார். சொத்து சுகத்தை, கல்வி சுகம், சொத்து சுகம், வேலை வாய்ப்பு சுகம் என்று சொல்லக்கூடியதில் புதன் மாறுறார் 6/10/2024. அடுத்து 14/10/2024 சுக்கிரன் வந்து குரு பார்வைக்கு வர்றார். குரு பார்வைக்கு வந்துடுறார். குரு பார்வைக்கு வந்து மேலும் வந்து சுக்கிரன் வலிமை அடையக்கூடிய நிலை. திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள், கணவன் மனைவிக்கு வேலை வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை உருவாக்கக்கூடிய குருவின் பார்வையில சுக்கிரன் விழுகும்போது அது ஒரு சிறந்த அக்டோபர் மாதமாக உறுதியாக அமைகிறது. அடுத்து 23/10/2024 வந்து கடகராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் 10ஆம் அதிபதியும் நீச வர்க்கோத்தமம் பெறுகின்ற ஒரு சிறந்த யோகம். புதிய திருப்பு வரப்போகுது, புதிய மாற்றங்கள் வரப்போகுது, புதிய பதவி கிடைக்க போகுது, புதிய பொறுப்புகள் வரப்போகுது, புதிய செல்வங்கள் சேரப்போகுது, புதிய சொத்துக்கள் வரப்போகுது, புதிய மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் அக்டோபர் மாதம் உறுதியாக கடகராசிக்கு உண்டு. நீச வர்க்கோத்தமம் பெற்ற செவ்வாயால் எதிர்பாராத யோகங்கள் உறுதியாக உண்டு. நீச வர்க்கோத்தமம் பெற்ற உச்ச பலனை தருகின்ற செவ்வாய். நீச வர்க்கோத்தமம்னா உச்ச பலன் செய்யும். இப்படிப்பட்ட சிறந்த யோக மாற்றம் தருகின்ற ஒரு அக்டோபர் மாதமாக அமைந்திருக்கிறது. இதில் நான் சொல்லப்படுகின்ற பலன்கள் ஏதாவது சரியாக நடக்கலை, ஏதாவது உங்களுக்கு வேதனைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் ஏதாவது இருந்தால் கீழே நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கோங்க. கீழே நம்பர் ஓடுது பார்த்தீங்களா, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆக நிறைய ஜாதகம் பார்த்துட்டு ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னு வேதனைப்பட்டீங்கன்னா அதுக்கு காரணம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு ஜோதிடம் என்பது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் பிரம்மனால் வேதத்தால் உருவாக்கப்பட்டது, இறைவனால் உருவாக்கப்பட்டது ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, தொழில் சரியில்லையா, தொழில் முடங்கி போயிருக்கா, கடன் ஆகியிருக்கீங்களா, இல்லை அரசு வேலை கிடைக்கலையா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா இருக்கா, குழந்தை பாக்கியம் இல்லையா, இல்லை கொடுத்த பணம் வரலையா, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்படி ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறீங்களோ என்னை பார்த்து நடக்கலைன்ற வார்த்தையே வரக்கூடாது. சமயத்தில் போன வாரத்தில் 10 வருஷம் 17 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் வரிசையாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சார் நீங்கள் அன்னைக்கு அப்படியே சொன்னீங்க, நடந்துச்சு, இன்றைக்கி எங்கே இருக்கீங்க தெரியல, இடம் மாறி வந்துட்டேன் ஆஃபீஸ், அவங்க போய் தேடி அலையிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நிலையை உருவாக்குதான் ஜோதிடம். ஒரு அந்த மாதிரி இவரை பார்த்தாச்சும் அவர் சொன்னது நடக்குதுன்னு சொல்லணும்.
ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டா? கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டேன்? இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.